ஹாய் வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்கு. நம்ம கார்த்தி பாட்டி எல்லாருமே கோயிலில் சாமி கும்பிட்றதுக்காக போகிறாங்க. அப்போது பூசாரி மேலே சாமி வந்துடுறாங்க. அப்போது பூசாரி மேலே வந்த சாமி சொல்கிறாங்க, என்னடா நான் இந்த ஊர் மக்களுக்கு எவ்வளோ செஞ்சுருக்கேன், ஆனால் என்னை எல்லாருமே ஏமாற்றிட்டீங்களே, எனக்கு கும்பாபிஷேகம் செய்கிறேன்னு சொல்லிட்டு ஏன் இன்னும் அதை செய்யாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாட்டி வந்து ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுறாங்க. சாமி உங்களுக்கே நல்லா தெரியும், சாமுண்டீஸ்வரி குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் இருக்கிற பகை இன்னும் தீராமல் இருக்குது, அதுக்கு மீறி நாங்கள் எப்படி கும்பாபிஷேகம் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அது கேட்ட சாமி சொல்கிறாங்க, அதெல்லாம் எனக்கு தெரியாது, எனக்கு நீங்கள் வாக்கு கொடுத்த மாதிரி எனக்கு கும்பாபிஷேகம் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது பாட்டி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நான் தடை போட மாட்டேன், நீங்களே வந்து சொல்லிட்டதுக்கப்புறம் நான் எதுக்காக அதை தள்ளி போடணும், நான் சீக்கிரமாகவே உங்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ பாட்டி கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, இதுக்கு மேலேயும் தள்ளி போடக்கூடாதுப்பா, பாத்தியா சாமி எவ்வளோ நம்ம மேலே கோவத்தில் இருக்காங்கன்னு, இது இதுக்கு மேலே தள்ளி போட்டால் கண்டிப்பாக சாமி குத்தமாயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க பாட்டி, நம்ம குறிச்ச நேரத்தில் கண்டிப்பாக கும்பாபிஷேகம் நடக்கும். நான் கும்பாபிஷேகம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் நானே சாமுண்டீஸ்வரி அத்தைக்கிட்ட போயிட்டு நான் யார் என்னங்கிற உண்மையை சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு கார்த்தி சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ராஜராஜன் மயில் ரெண்டு பேருமே ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. என்னப்பா இப்படி சொல்கிற, நீ உண்மையை சொன்னால் என்ன நடக்கும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே சும்மா இருக்க முடியாது, அத்தைக்கா உண்மை தெரியறதுக்குள்ள நானா உண்மையை போய் சொல்லிட்டா அவங்களுக்கு கொஞ்சமாவது என் மேலே இருக்கிற கோவம் கம்மியாகல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ராஜராஜன் சொல்கிறாங்க, எப்பா நீ கொஞ்சம் எது செஞ்சாலும் யோசிச்சு செய்ப்பா, அவ கோவப்பட்டா என்ன ஆகும்னு உனக்கே நல்லா தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட கார்த்திக் வந்து இனிமேட்டு நம்ம உண்மையை மறைக்க கூடாது மாமா, இவ்வளோ நாளாக நம்ம பொய் சொல்லி நடிச்சுக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியா இருக்கு, என்ன நடந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம பாட்டி வந்து ரொம்ப பதட்டமா இருக்காங்க. கோயிலில் கும்பாபிஷேகம் பண்றதுக்காக டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. ஊர் மக்கள் கிட்ட சொல்றாங்க, இங்க பாருங்க சாமுண்டீஸ்வரி என்ன செஞ்சாலும் சரி, நம்ம ஊர் மக்கள் எல்லாருமே சாமி சொன்னதை நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்லுவோம், கண்டிப்பா அவங்க ஒத்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாமுண்டீஸ்வரி கிட்ட போயிட்டு கும்பாபிஷேகம் நடத்துறதுக்காக பேச்சுவார்த்தை நடக்குது. அப்போ சாமுண்டீஸ்வரியும் சாமியே வந்து சொன்னதுக்கு அப்புறம் நம்ம இதை தள்ளி போடக்கூடாது, நம்ம கும்பாபிஷேகம் நல்லபடியா முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு கோயிலில் கும்பாபிஷேகம்லாம் ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. அப்போ பாட்டி வந்து கார்த்திகிட்ட சொல்றாங்க, எனக்கு ரொம்பவே பயமா இருக்குப்பா, நீ உண்மையை சொல்லிட்டா என்ன நடக்கும்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு கார்த்தி சொல்றாங்க, பரவாயில்ல பாட்டி, என்ன நடந்தாலும் அதுக்கான தண்டனை எனக்கு தானே வரும், அதை நான் ஏத்துக்கிறேன், எப்படியோ இந்த கோயில் கும்பாபிஷேகம் நடந்தா போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கார்த்தி வந்து பாட்டி கிட்ட சொல்றாங்க. நம்ம ரேவதியோ பல கனவுகளோட இருக்காங்க. இருந்தாலும் நம்ம கார்த்திக் வந்து தன்னை பத்தின உண்மையை அம்மா கிட்ட சொல்லிட்டா என்ன ஆகுமோ ஏதாகுமோ சொல்லிட்டு ரேவதி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ராஜா மட்டும் உண்மையை சொல்லிட்டா அம்மா துர்கா நவீன் இவங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு துரத்துன மாதிரி கார்த்தியையும் வீட்டை விட்டு துரத்திடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயத்துல இருக்காங்க.
அப்போது ராஜா கிட்ட சொல்கிறாங்க, ராஜா நீ கொஞ்சம் நல்லா யோசிச்சு பாரு, நீ உண்மையை இப்போ சொல்லியே ஆகணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு கார்த்தி சொல்கிறாங்க, இதுக்கு மேலே என்னால் மறைக்க முடியாது ரேவதி, அத்தைக்கா உண்மை தெரிஞ்சு அவங்களே ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறதுக்குள்ள நானே உண்மையை சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த சைடு நம்ம துர்கா நவீன் இவங்க ரெண்டு பேருமே ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சிவனாண்டி வந்து நவீன் கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்காங்க. நவீன் உனக்கு கொஞ்சம் கூட சூடு சொரணை எதுவுமே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெயிட்டர் கிட்ட நவீனை சொல்லி கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நவீனுக்கு செம கோவம் வந்து சிவனாண்டியை அடிக்க போயிட்டாங்க. அந்த சண்டை ரோடு வரைக்கும் வந்துருச்சு. அப்போ சாமுண்டீஸ்வரி அந்த இடத்துக்கு வராங்க. அப்போ சிவனாண்டி சாமுண்டீஸ்வரி கிட்ட சொல்றாங்க, பாத்தியா சாமுண்டீஸ்வரி, உன் வீட்டு மாப்பிள்ளை சண்டை ரோட்லலாம் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்போ சாமுண்டீஸ்வரிக்கு செம கோவம் வருது. துர்கா நவீன் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் சொல்றாங்க, என்னது இது ரோட்லலாம் இப்படியா சண்டை போட்டுட்டு இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு நவீன் சொல்றாங்க, இல்ல அத்தை சிவனாண்டி தான் எங்களை சீண்டி பார்த்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சாமுண்டீஸ்வரி என்ன நீ அத்தைன்னு சொல்றீ அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்கு கையை ஓங்குறாங்க. நம்ம துர்கா வந்து மாசா சாமுண்டீஸ்வரியோட கையை பிடிச்சிட்டாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி பெத்த பொண்ணே நம்ம கையை பிடிச்சிட்டாலே அப்படிங்கிற மாதிரி துர்காவை ஒரு பார்வை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ துர்கா சொல்றாங்க, அம்மா என் புருஷனை அடிக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னனுமே சாமுண்டீஸ்வரி மனசடைஞ்சு அங்க இருந்து போயிடுறாங்க. இந்த இடத்துல நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு தீபாவதி ஃபோன் பண்றாங்க. சாமுண்டீஸ்வரி நான் உங்களை மீட் பண்ண முடியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதை கேட்ட சாமுண்டீஸ்வரியும் நான் சொன்ன வேலையை நீங்க முடிச்சிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதை பத்தி தான் நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் வாங்க அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்றாங்க. நம்ம தீபாவதியை பார்த்து சாமுண்டீஸ்வரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தீபாவதி கேட்குறாங்க, சாமுண்டீஸ்வரி உங்ககிட்ட நான் ஒரு சில பல கேள்விகள்லாம் கேட்கணும், நீங்க எதுக்காக அந்த பரமேஸ்வரி பாட்டி குடும்பத்திலிருந்து பிரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு சாமுண்டீஸ்வரி எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அவங்க ஃபேமிலி தான் எங்கள் அம்மாவை விஷம் வச்சு கொண்டது, அதனால தான் இருபத்தஞ்சு வருஷமா அவங்க மேலே நாங்கள் பகையாக இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்போ தீபாவதி சொல்றாங்க, உங்களுக்கு தங்கச்சி இருக்காங்களா, அவங்க எதுக்காக உங்க கூடயே இருக்காங்க, அவங்க ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்க வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அவங்க ஹஸ்பண்ட் கூட சண்டை, அதனால தான் அவன் என் கூடயே இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தீபாவதிக்கு எங்கேயோ ஒரு இடத்துல இடிக்குது. சரி இந்த குடும்பத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, இப்போதைக்கு நம்ம எந்த விஷயத்தையும் சொல்ல வேணாம் அப்படிங்கிற மாதிரி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, எதுக்காக தீபாவதி இதெல்லாம் கேட்குறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு தீபாவதி சொல்றாங்க, இல்லை சாமுண்டீஸ்வரி நான் இதுக்கான ஆன்சர் எல்லாம் கடைசியில தான் நான் சொல்லுவேன், நான் இன்னும் நிறைய விஷயங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு ஒண்ணுமே புரியல, இவ என்ன அவனை பத்தின விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்க சொன்னா இவ எல்லா டீட்டெயிலுமே கேட்டு போறாளே, சரி எப்படியோ உண்மை தெரிஞ்சா சரி அப்படிங்கிற மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு கோயில் கும்பாபிஷேகம் ஒரு பக்கம் நடக்க போகுது. எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒருவேளை நம்ம கார்த்தியே போயிட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டா என்ன ஆகும்னு யோசிக்க கூட முடியல. எப்படியோ நம்ம கார்த்தியை வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கார்த்தி வந்து இந்த குடும்பத்துல இருக்கிற பகை எதனால இருக்கு, அவங்க அம்மா சாவுக்கு காரணம் பரமேஸ்வரி பாட்டி அப்படின்னு தானே சாமுண்டீஸ்வரி நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கான ஆதாரத்தெல்லாம் சாமுண்டீஸ்வரி கிட்ட காட்டி இதுக்கான காரணம் எங்க பாட்டி கிடையாது அப்படிங்கிற உண்மையை நிரூபிச்சா மட்டும்தான் சாமுண்டீஸ்வரியோட மனசு மாறும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.